நண்பர் டத்தோ இக்பால், நண்பர் சையது இப்ராஹிம் உட்பட மேடையிலே இருக்கிற ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவரையும் அன்போடு விழித்தவனாக, கவிக்கோவுக்கு பவள விழா என்று சொல்லி இலங்கை வந்து என்னை அன்போடு அழைத்த விழாக்குழுவினருக்கு நான் ஒரு வார்த்தையிலே சொன்னது, கரும்பு தின்ன கூலி கேட்கிறீர்களா என்றுதான். எனவே இந்த கவிப்பேரரசரின் பவள விழா நிகழ்விலே கலந்து கொண்டு தொடக்க உரை நிகழ்த்துவதை ஒரு பெரும் பேறாக கருதுகிறேன். அண்ணன் முன்னிலையிலே இலங்கையிலும் மலேசியாவிலும் சில நிகழ்வுகளிலே ஒரு பேராசிரியர் முன்னிலையிலே அரிச்சுவடி வாசிக்கிற மாதிரி நானும் கவிதை வாசித்திருக்கிறேன். இன்றும் தொடக்க உரை என்றில்லாமல் தொடக்க கவிதையாகவே ஏதாவது உளரலாம் என்று நினைக்கிறேன். அருளும் அன்பும் அளவற்றருளும் அவனின் கருணை மழையில் நனைந்து. அருளும் அன்பும் அளவற்ற அருளும் அவனின் கருணை மழையில் நனைந்து. உருளும் உலகை இருளும் ஒளியுமாய் அமைத்த அவனை புகழ்ந்து. உருளும் உலகை இருளும் ஒளியுமாய் அமைத்த அவனை புகழ்ந்து. பொருளும் அறிவும் பொதிந்த குர்ஆன் கொணர்ந்த நபியை நினைந்து. பொருளும் அறிவும் பொதிந்த குர்ஆன் கொணர்ந்த நபியை நினைந்து. அருள்வாய் கவிதை நிறைவாய் என்று அல்லாஹ் கருணை இறைஞ்சி. அருள்வாய் கவிதை நிறைவாய் என்று அல்லாஹ் கருணை இறைஞ்சி. கவித்தேன் பருக காத்திருக்கும் அவையை விழித்தேன். கவித்தேன் பருக காத்திருக்கும் அவையை விழித்தேன். இதோ கவிழ்த்தேன் என் கவிதை குடத்தை. இதோ கவிழ்த்தேன் என் கவிதை குடத்தை. இன்றிங்கு என் அகத்தேன் அனைத்தையும் அவிழ்த்தேன். இன்றிங்கு என் அகத்தேன் அனைத்தையும் அவிழ்த்தேன். அரசருக்கு அரசன் அவனாவான். அரசருக்கு அரசன் அவனாவான். கவி அரசருக்கரசர் இவராவார்.
அரசனுக்கு அரசன் அவனாவான், கவி அரசருக்கு அரசர் இவராவார். ரஹுமான் அவனின் அடியான் இவனின், ரஹுமான் அவனின் அடியான் இவனின், அப்துல் ரஹ்மான் இவனின் குடியானவன் நான். கவிதை படியாதிருக்கலாமா? ரஹுமான் அவனின் அடியான் இவனின் அப்துல் ரஹ்மான் குடியானவன் நான், கவிதை படியாதிருக்கலாமா? முடியாது. முடியாலும் இவர் முன்னால் கவிதை படியாது நான் அமர முடியாது. முடியாலும் இவர் முன்னால் கவிதை படியாது நான் அமர முடியாது. அமர்ந்தால் என் பொழுது விடியாது. அமர்ந்தால் என் பொழுது விடியாது. எனவே இக்குடியானவன் மடியாலும் ஒரு கவிதை கவியுலகின் முடியாலும் மாமன்னர் கற்பனம். எனவே குடியானவன் மடியாலும் ஒரு கவிதை கவியுலகின் முடியாளும் மாமன்னர் கற்பனம். மன்னா, குடியானவன் நான் கேட்கிறேன், இவ்வரங்கில் உங்கள் கவிதையை குடியாதவர் யார்? மன்னா, இவ்வரங்கில் உங்கள் கவிதையை குடியாதவர் யார்? மேடையில் இருப்போர் எல்லோரும் மேதைகள்தான். மேடையில் இருப்போர் எல்லோரும் மேதைகள்தான். ஆனாலும் இன்று இவ்வரங்கில் அமர்ந்துள்ளோர் எல்லோரும் உங்கள் கவிதை போதை தலைக்கேறிய பேதைகள்தான். மேடையில் இருப்போர் எல்லோரும் மேதைகள்தான். ஆனாலும் இவ்வரங்கில் அமர்ந்துள்ளோர் எல்லோரும் உங்கள் கவிதை போதை தலைக்கேறிய பேதைகள்தான். மன்னா, குடியானவன் நான் கேட்கிறேன், இவ்வரங்கில் உங்கள் கவிதையை குடியாதவர் யார்? சொல்லுங்கள், உங்களுள் இவரின் கவித்தேன் குடியாதவர் யார்? இவர் மதுரை மகியின் உருது கவிதையின் உலக மொழிபெயர்ப்பு. இவர் மதுரை மகியின் உருது கவிதையின் உலக மொழிபெயர்ப்பு. ஜெய்னப் பேகத்தின் கருவில் வளர்ந்த ஜெய்தூன் மரம். ஜெய்னப் பேகத்தின் கருவில் வளர்ந்த ஜெய்தூன் மரம். சையத் அகமதின் விந்து விழுந்து வந்து எழுந்த சிந்து ஜம்ஜம். சையத் அகமதின் விந்து விழுந்து வந்து எழுந்த சிந்து ஜம்ஜம். வைகை கரை தந்த கவிதை பொய்கை இது. வைகை கரை தந்த கவிதை பொய்கை இது. ஒருபோதும் பொய் கை எழுதாத, ஒருபொழுதும் பொய் கை எழுதாத பொய்கை இது.
இவர் அந்த தென்கரை தந்த தேன் சுரை. இவர் அந்த தென்கரை தந்த தேன் சுரை. வைகை மணலில் அன்று வை கை என்று அச்சர சாஸ்திரம் ஆரம்பித்ததாலோ என்னமோ, வைகை கரையில் அன்று வை கை என்று அச்சர சாஸ்திரம் ஆரம்பித்ததாலோ என்னமோ, வைகை வெள்ளமாய் கரை உடைத்து பாய்கிறது கவிதை. வைகை மணலில் அன்று வை கை என்று அச்சர சாஸ்திரம் ஆரம்பித்ததாலோ என்னமோ, வைகை வெள்ளமாய் கரை உடைத்து பாய்கிறது கவிதை. வற்றாத வைகை கரையில் ஒரு மொட்டாக வளர்ந்தவர் அல்லவா? எனவே எப்போதும் வற்றாத கவிதை ஊற்றாக இருக்கிறார். வாணியம்பாடி வானத்தில் சிறகு விரித்தது இந்த புல்புல். வாணியம்பாடி வானத்தில் சிறகு விரித்தது இந்த புல்புல். புல்புல் ஆனாலும் அநியாயக்காரருக்கு இவர் அபாபீல். புல்புல் ஆனாலும் அநியாயக்காரருக்கு இவர் அபாபீல். அதனால் தானே உமரப்புலவர் விருது பெற்றவராய், பொதிகை விருதால் போர்த்தப்பட்டவராய், தமிழன்னை விருது என்னும் தகமை அலங்கரித்தவராய், அச்சர விருதுக்கு அழகு சேர்த்த கலைமாய் மணியாய், கவியரசர் பாரிவிழா விருதை குன்றக்குடி கையால் வென்று உயர்ந்தவராய், சாகித்ய அகாடமி விருதை வென்ற ஒரே தமிழ் சரித்திரமாய், பாரதிதாசன் விருது, சிற்பி விருது என பல விருது வென்றிருந்தும், ராணா இலக்கிய விருது தானாக இவரை வந்தடைந்திருந்தும், வெற்றி பல கண்டு நான் விருது பெற வரும்போது வெகுமானம் என்ன வேணும் என கேட்டால் ரகுமானை தருக என்பேன் என, வெற்றி பல கண்டு நான் விருது பெற வரும்போது வெகுமானம் என்ன வேண்டும் என கேட்டால் ரகுமானை தருக என்பேன் என கலைஞர் நாவாலும் தமிழ் நா ஆளும் வாழும் அம்மாமனிதர் கையாளும் கலைஞர் விருதை வென்ற தமிழ் பொக்கிசமாய், சிங்களத்தீவினுக்கோர் பாலம் அமைத்து அங்கும் இந்து கடல்முத்தின் தங்கக் கிரீடமென கம்பர் விருதை வென்ற கம்ப காவலராய் விளங்குகிறார். வில்லால் அல்லாது சொல்லால் மல்லாடும் கவிராத்திரி களத்திற்கு தளபதியாய் அல்லாஹ் பெயர் தாங்கும் இந்த முல்லாவே இருந்துள்ளார். வில்லால் அல்லாது சொல்லால் மல்லாடும் கவிராத்திரி களத்திற்கு தளபதியாய் அல்லாவின் பெயர் தாங்கும் இந்த அப்துர் ரஹ்மான் முல்லாவே இருந்துள்ளார். இவர் கட்டளை கலிப்பாதான், இவர் கட்டளை கலிப்பாதான். ஆனால் வாணியம்பாடியிலோ இவர் கட்டளையிடும் கலீஃபா. ஆனால் வாணியம்பாடியிலோ இவர் கட்டளையிடும் கலீஃபா.
ரகு மான் இல்லாமல் ராமாயணம் இல்லை. ராமன் ரகு மான் இல்லாமல் ராமாயணம் இல்லை. ரகுமான் இல்லாமல் கம்பன் அரங்கில்லை என்று வாலி வாயால் வாழ்த்தப்பட்டவர். ஆழி அளவு ஆழமானது வாலி அவர் வார்த்தை. ஆழி அளவு ஆழமானது வாலி அவர் வார்த்தை. வாழி இவர் நீடூழி, வாழி இவர் நீடூழி. இவர் பொய்மான் பின்னால் போனவன் அல்ல. ராமாயணத்திலே வருகிற பொய்மான் பின்னால் போனவன் அல்ல, நான் ஈமான் பின்னால் ஏகும் ரகுமான் என்றவர். நான் ஈமான் பின்னால் ஏகும் ரகுமான் என்றவர். அதனால் எம் இதயத்தை வென்றவர். இந்த முத்தமிழின் முகவரியால் சுட்டு விரல் தொட்டெழுதும் பருவத்திலே, இவையெல்லாம் அவருடைய கவிதை புத்தகங்களின் தலைப்புகள். இவர் முத்தமிழின் முகவரியால் சுட்டு விரல் தொட்டெழுதும் பருவத்திலே இவரின் பால் வீதியில் விதையாய் விழுந்தவர்கள் நாங்கள். இவருடைய பால் வீதியில் விதையாய் விழுந்தவர்கள் நாங்கள். இவரை ஆலாபனை செய்தே பித்தனாய்ப் போனவர்கள் பலர். இவரை ஆலாபனை செய்தே பித்தனாய்ப் போனவர்கள் பலர். இவர் எங்களைப் போன்ற நேயர் விருப்பம் கருதி மின்மினிகளால் ஒரு கடிதம் எழுதியவர். இவர் எங்களைப் போன்ற நேயர் விருப்பம் கருதி மின்மினிகளால் ஒரு கடிதம் எழுதியவர். அவளுக்கு நிலா என்று பெயர் சூட்டி, அவளுக்கு நிலா என்று பெயர் சூட்டி, கரைகளே நதியாவதில்லை என்று கிடந்த இந்த முட்டைவாசிகள் மரணம் முற்றுப்புள்ளி அல்ல என்பதை தெரிந்து கொள்ள உதவியவர். சொந்த சிறைகள் உடைக்கப்பட்டு, சொந்த சிறைகள் உடைக்கப்பட்டு விலங்குகள் இல்லாத கவிதை, விலங்குகள் இல்லாத கவிதையாக புதுக்கவிதையில் குறியீடு சொல்லி எங்களை தட்டி கொடுத்து தூக்கி நிறுத்தியவர் இவர். இவரின் பூப்படைந்த சப்தம் புத்தகத்தை விரித்தால் அங்கு முத்தங்கள் ஓய்வதில்லை. இவருடைய பூப்படைந்த சப்தம் புத்தகத்தை விரித்தால் முத்தங்கள் ஓய்வதில்லை. இவையெல்லாம் இவருடைய புத்தகங்களின் மகுடங்கள். சிலந்தியின் வீடு கூட உடையக்கூடாது என்று தொலைபேசி கண்ணீர் சிந்தி ரகசிய பூ வழங்கும் நெருப்பை அணைக்கும் நெருப்பு இவர்.
கடவுளின் முகவரியோடு சோதிமிகு நவகவிதை சுமந்து இல்லையிலும் இருக்கிறான் அவன், நிலவிலிருந்து வந்தவன், தட்டாதே திறந்திருக்கிறது என்று தேவகானம் ஏந்தி வந்த பூக்காலம் இவருடையது. இது சிறகுகளின் நேரம் என பறவையின் பாதையில் காக்கை சோறு கொண்டு உறங்கும் அழகியை எழுப்பி பசி எந்த சாதி என கேட்டு கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை என்று கல்வெட்டாய் கவிதை செதுக்கிய பாலை நிலா இவர். வருடங்கள் தவறாமல் குழந்தைகள் தினத்தை கொண்டாடுபவர்களே, தினங்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு குழந்தைகளை எப்போது கொண்டாடப் போகிறீர்கள் என்று கேட்ட இந்த ஹைக்கூவை, கசலை, நஜூமை கொண்டாடுவோம் வாருங்கள். குழந்தைகள் தினத்தை கொண்டாடுபவர்களே, தினங்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு குழந்தைகளை எப்போது கொண்டாடப் போகிறீர்கள் என்று கேட்ட இந்த ஹைக்கூவை, கசலை, நஜூமை கொண்டாடுவோம் வாருங்கள். புதுமைகள் தமிழுக்குள் புகுத்திய பெருமகனுக்கு இறைவன் பேரருளை வேண்டுவோம். முத்தமிழின் முதுசத்தை மொழி கடந்து உலகின் விழி திறந்து வாசிக்க வைத்தவரை, மொழி கடந்து உலகின் விழி திறந்து வாசிக்க வைத்தவரை நேசிப்போர் அவர்தம் ஆயுள் நீடிக்க அல்லாவை ஆசிப்போம். வாருங்கள். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கவித்தேன் பருக காத்திருந்த அவையை விழித்தேன், இதோ கவிழ்த்தேன் என் கவிதை கூடத்தை, இன்றிங்கு என் அகத்தேன் அனைத்தையும் அவிழ்த்தேன், முத்தமிழ் வாழ்கவென முடித்தேன். அல்ஹம்துலில்லா. நன்றி, வணக்கம்.